அனைத்துலக உயிரோடை தமிழ் I L C Tamil உயிரோடை தமிழில் அன்பர்களே, அரசியல் களம். இன்றைய அரசியல் கள நிகழ்ச்சியில் தாயகத்திலிருந்து தாயக உதவியாளர் இராமேதர் அவர்கள் இணைகிறார். வணக்கம் ராமேந்திரன்.
வணக்கம் தனாண்ணா, அன்பர்களுக்கும் நேர வணக்கம்.
உங்களுக்கு வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்றைய அரசியல் கள நிகழ்ச்சியில் நாங்கள் தமிழரசு கட்சியில் இடம்பெறும் உள்கட்சி மோதல் தொடர்பாக பார்ப்போம். இங்கே எல்லோருக்குமே தெரியும், கடந்த கிட்டத்தட்ட ஒரு இரண்டு ஆண்டுகளாக தமிழரசு கட்சிக்குள் சுமந்திரன் தரப்புக்கும் ஸ்ரீதரன் தரப்புக்கும் இடையில் போட்டி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. தலைவர் பதவிக்கான தேர்தல் நடைபெற்றது. அந்த தேர்தலில் ஸ்ரீதரன் அவர்கள் வெற்றி பெற்றார். ஆனால் சுமந்திரன் அதற்கு எதிராக வழக்கு தாக்குதலை செய்து அந்த பதவியை அவரிடமிருந்து பறி பறித்து இடைக்கால தலைவராக சி வி கே சிவஞானமிடம் கொடுத்திருக்கின்றார். அதேபோல் சுமந்திரன் அவர்கள் நாடாளுமன்றத்தில் தோல்வி அடைந்த பின்பு அவருக்கு தமிழரசு கட்சியிலும் எந்த பதவியும் இல்லாத நேரத்தில் அவர் பொதுச் செயலாளருடைய பதவியை அந்த பதவியை அவர் கைப்பற்றி இப்பொழுது அவர் பதில் செயலாளராக இருக்கின்றார். இந்த சம்பவங்கள் நடந்து கொண்டிருக்கின்ற நேரத்தில் ஸ்ரீதரன் அவர்கள், உங்களுக்கு தெரியும், கணக்காளர் நாயகத்துக்கான தெரிவு ஒன்று சமீபத்தில் நடைபெற்றது. அந்த தெரிவில் ஸ்ரீதரன் அவர்கள் வாக்களித்தது தொடர்பாக நிறைய வாதம் பிரதிவாதங்கள் நடைபெற்றது. அங்கிருந்து வந்த செய்திகளை கேட்கும் பொழுது ஸ்ரீதரன் கூறியது, நான் எதிராக வாக்களித்தேன் அல்லது நான் வாக்களிக்கவில்லை என்று ஒன்றுக்கொன்று முரணான கருத்துக்களாக வந்தது. அதற்கு முக்கிய காரணம் என்னவென்றால், அந்த கணக்காளர் நாயகத்துக்கான பதவியில் நிறுத்தப்பட்டவர் முன்ன நாள் இராணுவ வீரர். இது தொடர்பாக நிறைய சர்ச்சைகள் ஏற்பட்டது, நிறைய கருத்துக்கள் எல்லாம் பரிமாறப்பட்டது. இந்த விடயங்கள் தொடர்பாக நீங்கள் ராமேந்திரன் என்ன அவதானிக்கிறீர்கள் என்று கூற வேண்டும். அதற்கிடையில் சமீபத்தில் திருகோணமலையில் தமிழரசு கட்சியினுடைய அரசியல் குழு கூட்டம் நடத்தி இருக்கின்றது. அந்த கூட்டத்தில் என்ன நடந்ததுன்றதையும் எங்களுடைய உறவுகளுக்கு நீங்கள் கூற வேண்டும். கூறுங்கள்.
நிச்சயமாக ஸ்ரீதரன் அவர்கள் தொடர்பாக ஏற்கனவே நாங்கள் அந்த விடயத்தை கூறியிருந்தோம். ஒரு ஸ்ரீதரன் அவர்கள் அந்த விடயம் தொடர்பாக பகிரங்கமாகவே ஒரு விளக்கம் ஒன்று அளித்திருக்கின்றார். ஏற்கனவே சுமந்திரன் தரப்பு தன் சார்ந்த ஊடகங்களை வைத்துக்கொண்டு இந்த விடயத்தை ஒரு அதிக அளவிலே ஒரு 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 பிரசார அடிப்படையிலே அவர்கள் இந்த விடயத்தை கையாண்டு வந்ததை பார்க்கக்கூடியதாக இருந்தது. அந்த வகையிலே அவர்கள் ஒரு கடுமையான ஒரு குற்றச்சாட்டுகளை இந்த விடயத்திலே அவர்கள் சுமத்தி ஸ்ரீதரன் அவர்களை ஓரங்கட்ட வேண்டும் என்ற ஒரு நகர்வுகள் முன்னெடுக்கப்பட்ட போது ஸ்ரீதரன் அவர்கள் அது தொடர்பான ஒரு விளக்கத்தை கொடுத்திருந்தார். தான் இந்த இடத்திலே இந்த ஒரு இதையுமே தான் செய்யவில்லை என்றும், தான் அந்த கூட்டத்திலே வந்து தான் இணைய வழி ஊடாக பங்கு பற்றியதன் காரணமாக ஒரு அவசர நிமித்தமாக தான் இதை ஒரு இணைய வழி ஊடாக அதை தான் பங்கு பற்றியதன் காரணமாக தனக்கு மொழிபெயர்ப்பை கேட்கின்ற அளவுக்கான வசதி வாய்ப்புகள் இல்லாத காரணத்தினால் இது தொடர்பாக தனக்கு எந்த விதத்திலுமே உடன்பாடு இல்லை என்பதாக கூறிவிட்டு தான் அதிலிருந்து வெளியேறியதாக சிறீதரன் அவர்கள் கூறியிருந்தார். அவ்வாறான ஒரு நிலையில்தான் இந்த சுமந்திரன் தரப்பு ஊடகங்கள் மூலமாக தங்களுக்கு சார்பானவர்களை அதுக்கு எதிராக கட்சிக்குள்ளும் வெளியிலிருந்தும் அறிக்கைகளை விட வைத்து ஏதோ ஸ்ரீதரன் ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு தேச துரோகமான நடவடிக்கைகளை ஈடுபட்டு விட்டார் என்பதாக அவர்கள் அவர் காட்டுவதற்கு முயற்சிகளை எடுத்திருந்தார்கள். அப்ப அப்படியான நேரத்தில் அவர் அந்த விடயத்தை தெளிவுபடுத்தியிருந்தார். அதற்கு பின்னர் சில நாட்கள் அது அமர்ந்து போயிருந்தது. பின்னர் மீண்டும் இவர்கள் அந்த விடயத்தை கையில் எடுத்திருந்தார்கள். அதாவது இந்த சுமந்திரனை ஸ்ரீதரன் அவர்களுடைய இந்த நடவடிக்கையிலே அவரை ஓரங்கட்டுகிற நடவடிக்கைகளை இவர் முன்னெடுத்திருந்தார்கள். இப்போது அது இந்த பாராளுமன்றத்துக்கு கூட தயாசிரி ஜெயசேகர கடந்த வாரம் வந்து இந்த விடயத்தை அவர் பேசியதும் அது தொடர்பாக ஸ்ரீதரன் பதிலளித்ததும் ஒரு காரசாரமான தேசிய அளவில் ஒரு முக்கிய விடயமாக மாறியது. பாராளுமன்றத்தில் இது தொடர்பான விளக்கங்களை ஸ்ரீதரன் அவர்கள் பாராளுமன்றத்தில் வைத்து அதற்கான பதிலடிகளை கொடுத்திருக்கின்றார். தயாசிரி ஜெயசேகர இவர் அரசாங்கத்தினுடைய தரப்பாக செயல்படுகின்றார். சிறுபான்மை மக்களுடைய சிறுபான்மை கட்சிகளை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற ஒரு தரப்பாக அல்லாமல் ஒரு அரசாங்கம் எதை செய்தாலும் அந்த அரசாங்கத்துக்கு ஆதரவாகவே ஸ்ரீதரன் செயல்படுகின்றார் என்ற அடிப்படையிலும் அவருடைய ஊழல் விடயங்கள் தொடர்பாகவும் அவர் சபையில தயாசிரி ஜெயசேகர குறிப்பிட்டிருந்தார். ஸ்ரீதரன் இல்லாத ஒரு சந்தர்ப்பத்திலே அடுத்த நாள் ஸ்ரீதரன் சபையிலே பிரசன்னமாகி அந்த விடயத்திலே தயாச தயாசிரி ஜெயசேகர உண்மையான ஒரு பௌத்தனாக இருந்தால், இல்லை அவர் ஆடையோடு தான் பாராளுமன்றம் வருவது வருவது உண்மையாக இருந்தால் ஆதாரங்களோடு அந்த விடயங்களை குறிப்பிட வேண்டும், இல்லை பகிரங்கமாக மன்னிப்பு கோர வேண்டும் என்ற வகையிலே அவருக்கு தெரிவித்தார். இன்று வரை தயாசிரி ஜெயசேகர தரப்பிலிருந்து எந்த விதமான ஒரு விளக்கங்களும் அவர் ஊடகங்கள் முன்னாலோ இல்லை பாராளுமன்ற அமர்விலோ அவர் வெளிப்படுத்தவில்லை. இப்படியான நிலையில்தான் திருகோணமலையிலே தமிழரசு கட்சியினுடைய அரசியல் குழு கூட்டம் நடைபெற்றது. ஏற்கனவே வவுனியாவிலே அந்த அரசியல் குழு கூட்டம் நடைபெற்ற போது நாங்கள் அன்றைய தினம் குறிப்பிட்டிருந்தோம். நான் நினைக்கிறேன் கடந்த ஜனவரி மூன்றாம் தேதி அரசியல் குழு கூட்டம் வவுனியாவிலே நடைபெற்ற அதே ஜனவரி மூன்றாம் தேதி தான் தையிட்டி திசவிகாரை அந்த விவகாரத்திலே கைது செய்யப்பட்டவர்கள் அந்த அராஜகமான முறையிலே அவர்கள் நடத்தப்பட்ட விடயத்தை கண்டித்தும் அந்த ஆக்கிரமிக்கப்பட்ட தையிட்டி திசவிகாரை அங்கிருந்து அகற்றப்பட வேண்டும் என்பதை வலியுறுத்தியும் ஒரு கண்டன போராட்டம் ஒன்று தையிட்டியிலே முன்னெடுக்கப்பட்டது. ஆக அன்றைய தினம் ஸ்ரீதரன் அவர்கள் அந்த போராட்டத்திலே பங்கெடுத்திருந்தார். ஆகவே இது தொடர்பாக கட்சியினுடைய பதில் தலைவராக இருக்கிற சி வி கே சிவஞானம் அவர்களுக்கு அவர் தெளிவுபடுத்தி தான் அந்த கூட்டத்துக்கு வர மாட்டேன், வர முடியாது என்ற காரணத்தை அவர் தெரியப்படுத்தியதற்கு பிற்பாடும் நான் நினைக்கிறேன் முன்னர் நிகழ்ச்சி நிரலில் இல்லாத வகையிலே ஸ்ரீதரன் அவர்களுடைய விடயத்தை அந்த அரசியல் வவுனியாவில் நடைபெற்ற அரசியல் குழு கூட்டத்திலே க கலந்துரையாடி அவரை நீக்குவது, இந்த கணக்காளர் நாய நாயகம் என்கிற விடயத்திலே அவர் இப்படி செயல்பட்டிருக்கின்றார். இது தொடர்பான பல்வேறு அதிருப்திகள் வெளிவந்து கொண்டிருக்கின்றது. ஆகவே அவரை அந்த அரசியல் குழு, அதாவது அரசியல் பேரமைப்பு அந்த உறுப்பினர் பதவியிலிருந்து ஸ்ரீதரன் அவர்களை விலக்க கோருவதாக அதிலே தீர்மானத்தை போட்டு அவருடைய செயல்பாட்டுக்கு ஒரு கண்டனத்தை தெரிவிக்கின்ற வகையிலும் அங்கே எல்லோருமே பேசியிருக்கின்றார்கள். ஆகவே அது தொடர்பாக அதற்கு பின்னர் ஸ்ரீதரன் அவர்கள் தலைவருக்கு கடிதம் ஒன்றை அனுப்பியிருக்கின்றார். அந்த கடிதத்திலே வந்து மிக தெளிவாக ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். இது தமிழரசு கட்சியால் வழங்கப்பட்ட பதவி அல்ல. அதாவது இந்த ஒரு நாட்டில் இருக்கின்ற அந்த அரசமைப்பு ஏற்பாடுகளின்படி ஆளுங்கட்சி, எதிர்த்தரப்பு மற்றும் சிறுபான்மை கட்சிகளை உள்ளடக்கியதாக அந்த அரசமைப்பு பேரவைக்கான உறுப்பினர்கள் நியமனம் செய்யப்படுவது வழக்கம். அந்த வகையிலே சிறுபான்மை கட்சிகளுடைய சார்பிலே ஸ்ரீதரன் அவர்களை அதிலே ஏனைய கட்சிகளும் இணைந்து ஸ்ரீதரன் அவர்களை அதிலே தெரிவு செய்திருந்தார்கள். அந்த அடிப்படையிலே ஸ்ரீதரன் அவர்கள் கூறியிருக்கிறார், இது தமிழரசு கட்சியினுடைய பதவி அல்ல, கட்சிக்கு நான் கட்டுப்பட முடியாது. ஒரு கட்சி, ஒரு சிறுபான்மை கட்சிகள் சார்பாக செயல்படக்கூடிய ஒரு உறுப்பினரை ஒரு கட்சி வழிநடத்துவது, கட்டுப்படுத்துவது என்பது ஒரு பிழையான செயல்பாடு. ஆகவே தமிழரசு கட்சிக்கு அந்த தகமை இல்லை, அரசியலமைப்பு பேரவை உறுப்பினரை கட்டுப்படுத்துகின்ற அளவுக்கு அந்த தகமை இல்லை. ஆகவே இந்த விடத்திலே வந்து இந்த முடிவை தன்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது. இது ஒரு சுயாதீனமான பதவி, என்னுடைய மனச்சாட்சிக்கு ஏற்றவாறு நான் அதை நேர்மையாக அந்த பதவியில செயல்பட்டு கொண்டிருக்கின்றேன். இது தொடர்பான விளக்கங்கள் ஏற்கனவே பல தடவைகள் வழங்கப்பட்டு விட்டது. ஆகவே இந்த அரசமைப்பு பேரவையிலிருந்து விலகுகின்ற பேச்சுக்கு இடமில்லை. அதை கூறுவது தமிழரசு கட்சியினுடைய நியாயாதிக்க நிலைமைக்கு அப்பாற்பட்டது என்ற விடயத்தை கடிதம் மூலமாக சி வி கே சிவஞானம் அவர்களுக்கு அவர் ஏற்கனவே வழங்கியிருந்தார். இந்த பின்னணியில் தான் திருகோணமலையிலே அரசியல் குழு கூட்டத்தை கூடி அதிலே ஸ்ரீதரன் அவர்களும் பங்கு பற்றியிருக்கின்றார். கிட்டத்தட்ட நான்கு ஐந்து மணத்தியாலங்களாக கடும் இழுபறிகளுக்கு மத்தியிலே இந்த விடயம் மட்டுமே அங்கு பேசப்பட்டிருக்கின்றது. அதில் ஸ்ரீதரன் அவர்கள் மிக தெளிவாக தான் இந்த பதவியிலிருந்து விலக முடியாது, அதை விலக கூறுகின்ற அதிகாரம் உங்களுக்கு இல்லை என்கின்ற விடயத்தை அவர் அங்கே வாதாடி இருக்கின்றார். சுமந்திரன் தரப்பு அதை மிக ஒரு இறுக்கமான முறையிலே அந்த இவர் விலகத்தான், பதவி விலகத்தான் வேண்டும் என்ற வகையிலே அவர்கள் கதைத்திருக்கின்றார். இல்லை என்று சொன்னால் கட்சி ரீதியாக தாங்கள் ஒரு கடுமையான முடிவுகளை எடுக்க வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்படுவோம் என்ற வகையிலும் அவர்கள் அந்த ஒழுங்கு நடவடிக்கை என்ற பெயரிலே அவர்கள் ஒரு அச்சுறுத்தலையும் ஸ்ரீதரனுக்கு விடுத்ததாக அறியக்கூடியதாக இருக்கின்றது. அது மாத்திரமல்ல, சாணக்கியன் அவர்கள் அங்கே இருந்து கொண்டு கட்சியினுடைய நாடாளுமன்ற குழு தலைவர் பதவியை நீங்கள் விட்டு தர வேண்டும், அது தனக்கு அல்லாவிட்டால் கோடீஸ்வரனுக்கு தர வேண்டும் என்ற வகையிலே அவர் அங்கே கருத்து கூறியதாக அறியக்கூடியதாக இருக்கின்றார். அப்போது ஸ்ரீதரன் அவர்கள் ஒரு சின்ன பிள்ளைத்தனமாக கதைக்க வேண்டாம் என்ற வகையிலே சாணக்கியன் அவர்களை அவர் அங்கே பதிலடி கொடுத்ததாகவும், அதையடுத்து இன்னொரு உறுப்பினர் இல்லை கோடீஸ்வரன் நேரடியாக சாணக்கியனை கேட்டதை தான் அறிவேன் என்ற அடிப்படையிலே அவர்கள் அங்கே ஒரு கருத்தை முன்வைத்ததாகவும், இவர்கள் சகல விதத்திலுமே ஸ்ரீதரன் அவர்களை கட்சியிலிருந்து கட்சியினுடைய பொறுப்புகளிலிருந்து ஒதுக்குகின்ற செயல்பாடுகளை இவர்கள் முன்னெடுத்து வருவதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அந்த வகையில் தான் அந்த திருகோணமலை கூட்டத்திலும் ஒரு கடும் இழுபறிகளுக்கு மத்தியிலே அவ்வாறு இந்த விடயம் பேசப்பட்டு ஒரு தமிழரசு கட்சிக்குள் ஸ்ரீதரன் அணி சுமந்திரன் அணி என்கின்ற ஒரு நிலைமை இப்போது ஒரு பெரும்பான்மையாக அது சுமந்திரன் அணியினுடைய கை என்றால் இப்போ ஸ்ரீதரன் தரப்பை பொறுத்தவரையிலே அது கிளிநொச்சிக்குள் மட்டுப்படுத்தப்பட்டதாக இருக்கின்ற ஒரு நிலைமை காணக்கூடியதாக இருக்கின்றது. சுமந்திரன் தரப்பை பொறுத்தவரையிலே ஏனைய பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரனை தவிர்த்து இருக்கின்ற ஏனைய பாராளுமன்ற உறுப்பினர்களை குறிப்பாக தன்னுடைய கைத்தடியாக இருக்கின்ற சாணக்கியனை முதன்மைப்படுத்தியதாக அவர்கள் இப்போது நகர்வுகளை ஆரம்பித்து இப்போது கட்சி முழுமையாக ஒரு சுமந்திரனுடைய கட்டுப்பாட்டுக்குள் சென்றதை போன்ற ஒரு ஒரு நிலைப்பாடு உணரக்கூடியதாக இருக்கின்றது. இருந்தாலும் ஸ்ரீதரன் அவர்கள் இந்த விடயத்திலே விட்டுக் கொடுக்காமல் தன்னுடைய நிலைப்பாட்டிலே உறுதியாக நிற்பதாகத்தான் நாங்கள் இந்த திருகோணமலை கூட்டம் அந்த அது தொடர்பாக வருகிற செய்திகள் மூலமாக அறியக்கூடியதாக இருக்கின்றது.
<laughs> நாங்கள் இவ்வளவு காலம் கூறியது உண்மை என்பது இங்கே மீண்டும் ஒரு தடவை நிரூபிக்கப்படுகின்றது. அப்படி என்று சொன்னால் சாணக்கியன் அவர்கள் பதவிக்கு ஆசைப்பட்டு கொண்டிருக்கிறார் என்று. இதுதான் அந்த தமிழரசு கட்சியில் இருப்பவர்கள் எல்லோருக்கும் இந்த வருத்தம் தான் இருக்கிறது, பதவி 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 என்ற அந்த வருத்தம். இப்போ நீங்கள் கூறினீர்கள் நான்கு ஐந்து மணி நேரம் இழுபறி நடந்தது என்று கூறும் பொழுது ஸ்ரீதரனுக்கு அச்சுறுத்தும் வகையில் ஒழுங்காற்று நடவடிக்கை எடுக்கப்படும், கட்சியிலிருந்து விலகப்படும் என்று சொல்லும்போது இந்த கூட்டத்தில் இறுதி முடிவுகள் ஏதாவது எடுக்கப்பட்டதா?
இறுதி முடிவுகள் எடுக்க முடியாமல் ஊடகங்களை சந்திக்காமலே செல்கின்ற அளவுக்கு அன்றைய கூட்டத்தினுடைய நிலைமை இருந்ததாக ஒரு தனி நபராக ஸ்ரீதரன் அவர்கள் தன்னுடைய நிலைப்பாட்டிலே உறுதியாக நின்றார். ஏனையவர்கள் சுமந்திரன் தரப்பு நிலைப்பாட்டிலே நின்றார்கள். அதாவது கட்சியினுடைய பதில் தலைவராக இருக்கட்டும், இல்லை ஏனைய பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருக்கட்டும், அனைவருமே அவர்கள் இப்படியான ஒரு நிலைப்பாட்டில் தான் அவர்கள் அங்கே இருந்தார்கள். அதன் காரணமாக இந்த முடிவுகளும் எடுக்கப்படாமலே அந்த கூட்டம் முடிவடைந்ததாகவும், ஏனால் நிச்சயமாக உடனடியாக சுமந்திரன் அவர்கள் ஊடகங்களை சந்தித்து மிகப்பெரிய அளவிலே இந்த விடயங்களை ஒரு வெளிப்படுத்தக்கூடிய ஒருவராக காத்து கொண்டிருக்கின்ற சூழ்நிலையிலும் அதை செய்ய முடியாதவராக ஊடகங்களை சந்திக்காமலே அன்றைய கூட்டம் முடிவடைந்தது. இந்த இடத்துல சுமந்திரன் தரப்பு ஒட்டுமொத்தமாக நின்று கொண்டு ஸ்ரீதரனை அந்த கட்சியினுடைய ஒழுங்கு நடவடிக்கைகள் பெரும்பான்மையான நிலைப்பாடு என்ற அடிப்படையில் கூட ஸ்ரீதரனை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வர முடியாத ஒரு நிலையில்தான் எந்த முடிவுகளும் எடுக்கப்படாமலே அது அந்த கூட்டம் முடிவு பெற்றதாக தான் நாங்கள் அறிகின்றோம்.
தொடர்ந்தும் அவருக்கு அழுத்தம் பிரயோகிக்கும் வகையில் நாடாளுமன்ற குழு தலைவர் பதவியிலிருந்து விலக வேண்டும் என்று அவருக்கு அழுத்தம் பிரயோகிக்கப்பட்டிருக்கிறார்கள் அல்லது இவர்கள் கூறுவதாக கூட அறியக்கூடியதாக இருக்கின்றது. இது தொடர்பாக என்ன நிலைப்பாடு?
உண்மைதான். இப்போ மட்டக்களப்பிலே சில தினங்களுக்கு முன்னர், அதற்கு பின்னர் மட்டக்களப்பிலே நடைபெற்ற நிகழ்வுக்கு பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கின்ற போது சுமந்திரன் தரப்பு இந்த விடயத்தை அவர்கள் ஒரு வெளிப்படுத்தி இருக்கிறார். அவர்கள் ஒரு அதிரடி நடவடிக்கையாக அதை வெளிக்க வெளிப்படுத்தி இருப்பதையும் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. ஏனென்று சொன்னால், திருகோணமலையில் நடந்த அரசியல் குழு கூட்டத்திலே ஸ்ரீதரன் மிக தெளிவாக கூறிவிட்டார், இது தமிழரசு கட்சி அரசியல் குழுவோ தமிழரசு கட்சியோ எனக்கு தந்த பதவி அல்ல, ஆகவே அதை வில வில விலக்குமாறு கோருவதென்பது எந்தவித தகுதியும் இந்த உங்களுக்கு இல்லை என்பதாக ஸ்ரீதரன் தன்னுடைய வாதத்தை முன்வைத்திருந்தார். அப்ப அந்த அடிப்படையிலே இதை பதிலடியாக கொடுத்துங்க. அரசியலமைப்பு குழு அரசியல் குழுவினால் உயர்மட்ட குழுவினால் உங்களை நீக்க முடியாது என்று சொன்னால் அதனால் வழங்கப்பட்ட பதவியை எங்களால் நீக்க முடியும். ஆகவே அரசியல் குழுவினால் தான் உங்களுக்கு இப்போ நாடாளுமன்ற குழு தலைவர் என்ற பதவி தரப்பட்டது. ஆகவே அதிலிருந்து நாங்கள் உங்களை உடனடியாக நீக்குகின்றோம் என்பதாக ஒரு பதிலடி நடவடிக்கை, அதாவது விழுந்தாலும் இசையிலே மண்ணொட்டவில்லை என்பதை போன்று சுமந்திரன் தரப்பு இந்த நடவடிக்கை எடுத்திருக்கின்றது. இப்ப இது ஒரு கட்சியினுடைய உத்தியோகபூர்வ நிலைப்பாடாக இப்ப நாங்கள் பார்க்கின்ற போது அன்று திருகோணமலை கூட்டத்துக்கு பின்னர் ஊடகங்கள் சி வி கே சிவஞானம் அவர்களிடம் கேட்டபோது இது தொடர்பாக நாங்கள் இன்னும் உறுதியாக முடிவெடுக்கவில்லை என்பதாக அவர் தெரிவித்திருந்தார். சுமந்திரன் அவர்கள் கருத்து கூறுகின்ற போது அது தொடர்பாக நாங்கள் தீர்க்கமான முடிவுகளை எடுத்து விட்டோம், மிக விரைவில் அது தொடர்பான முடிவுகளை அறிவிப்போம் என்பதாக தெரிவித்ததாக அந்த ஊடகங்கள் மூலமாக அறியக்கூடியதாக இருந்தது. அப்படி இருக்கின்ற போது கட்சிக்குள்ளேயே இப்ப இவர்கள் சொல்வதைத்தான் சி வி கே சிவஞானம் செய்கின்றாரா, சி வி கே சிவஞானத்தில் இதில் முழுமையான உடன்பாடு இருக்கின்றதா என்பதெல்லாம் ஒரு கேள்விக்குறியாக மாறி இருக்கின்றது. அப்படிப்பட்ட நிலைமையில் தான் மட்டக்களப்பில் வைத்து அது சாணக்கியனுடைய தந்தை தந்தையாருடைய அவருடைய பேரனாருடைய அந்த ஒரு நிகழ்விலே இவர்கள் பங்கு பற்றி அந்த இடத்தில் வைத்து இதை அறிவித்திருக்கின்றார்கள். ஆகவே ஸ்ரீதரன் அவர்களை இப்போது கட்சி ரீதியாக இந்த நாடாளுமன்ற குழு தலைவராக ஸ்ரீதரன் அவர்கள் இருக்கின்றார். ஆகவே அவர் ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், கடந்த நிகழ்வுகளை நாங்கள் சுட்டிக்காட்டியிருந்தோம். ஸ்ரீதரன் அவர்களை இந்த விடயத்தில் ஓரங்கட்டி விட்டு சாணக்கியனை வைத்துக் கொண்டு இந்த விடயங்களை அறிவிப்பது, இந்த ஜனாதிபதியுடனான தமிழரசு கட்சியினுடைய சந்திப்பு விவகாரம் கூட அதே பாணிதான். ஸ்ரீதரன் அவர்கள்லாம் அந்த விடயங்களை நாடாளுமன்றத்திலே அறிவித்திருக்க வேண்டும், இல்லை நாடாளுமன்றத்தில் அந்த விடயங்களை கையாண்டிருக்க வேண்டும். ஆனால் ஸ்ரீதரனை தவிர்த்து விட்டு சாணக்கியனை வைத்தவர்கள் இந்த விடயங்களை வெளிப்படுத்தியது, சாணக்கியனை கொண்டு இந்த விடயங்களை நடத்தியது, இந்த விடயங்களை எல்லாம் அவர்கள் ஏற்கனவே முடிவெடுத்து விட்டார்கள். இப்போது இந்த விடயத்தை, அதாவது அந்த கணக்காளர் நாயகமாக ஒரு இராணுவத்தைச் சேர்ந்த ஒருவரை நியமித்ததற்கு இவரும் ஆதரவாக வாக்களித்தார் என்கின்ற ஒரு விடயத்தை வைத்துக்கொண்டு இவர்கள் இப்படியான ஒரு நடவடிக்கைகளை எடுத்திருக்கின்றார்கள். ஆகவே இவ இன்னும் அதை நீ எழுத்து மூலமாக இவருக்கு அறிவிக்கப்பட வேண்டும், இல்லை கட்சியிலே அரசியல் குழு ஒரு முடிவெடுத்தால் அதை கட்சியினுடைய ஏனைய மத்திய குழு கொண்டு வரப்பட்டு அங்கே முடிவெடுக்கப்பட வேண்டுமா, அது அறிவிக்கப்பட வேண்டுமா என்பது ஒரு பக்கம். ஆனால் இப்போது அறிவித்திருக்கின்றார்கள். அந்த அறிவிப்பு எப்போது நடைமுறைக்கு வரும், அதை ஸ்ரீதரன் தரப்பு ஏற்றுக்கொள்ளுமா, இல்லை அதற்கு பின்னர் ஸ்ரீதரன் மேலும் அதை சவாலுக்கு உட்படுத்தி கட்சிக்குள்ளே அவர் தன்னுடைய நிலைப்பாடுகளை மேம்படுத்த போகின்றார்களா என்பதை நாங்கள் பொறுத்துதான் பார்க்க வேண்டும்.
காலம் சென்ற ரா சம்பந்தன் இருந்த பொழுது சுமந்திரன் எல்லாவற்றையும் அவருடைய பெயரினால் தன்னுடைய ஆதிக்கத்தை செலுத்தி கொண்டு வந்திருந்தார். இப்பொழுது அந்த ஆதிக்கம் செலுத்த முடியாத நிலையில்தான் சாணக்கியனை தன்னுடைய கைக்குள் கொண்டு வந்து சாணக்கியனும் அவரும் தொடர்ந்து எவ்வளவு ஆண்டுகளாக சேர்ந்து செயல்படுகிறார்கள். சாணக்கியனிடம் பொறுப்புகளை கொடுத்தால் தான் செய்கின்ற விடயங்களை நகர்த்தலாம் என்பதுதான் அவருடைய திட்டமாக இருக்கின்றது. இப்போ நீங்கள் கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு நடந்த சம்பவங்களையும் இப்பொழுது நீங்கள் கூறுகின்ற சம்பவங்களை வைத்து பார்க்கும் பொழுது ஸ்ரீதரனை ஏதோ ஒரு விதத்தில் இந்த கட்சியிலிருந்து வெளியேற்ற வேண்டும் என்று திட்டத்தோடு சுமந்திரன் சுமந்திரன் குழு செயல்படுவது போல் தெரிகிறது. இவ்வாறு ஸ்ரீதரன் கூட சொல்லுகின்றார், இதுதான் ஒரு நிலைமை என்று. இதில் உண்மை இருக்கிறதா?
உண்மைதான். இப்ப ஸ்ரீதரன் தரப்பு மிக தெளிவாக அந்த விடயத்தை பாராளுமன்றத்தில் கூட தயாசிரி ஜெயசேகர ஜெயசேகரவுக்கு பதிலளிக்கின்ற போது அந்த விடயத்தை மிக ஆணித்தரமாக ஸ்ரீதரன் அவர்கள் பாராளுமன்றத்தில் கூறியிருக்கின்றார். என்னை கட்சியிலிருந்து ஓரங்கட்டுவதற்கும் அரசியலிருந்து அப்புறப்படுத்துவதற்கும் சில தரப்புகள் மிக தீவிரமாக செயலாற்றி கொண்டிருக்கின்றன. அவர்களுடைய தூண்டுதலின் பேரில் தான் இப்படியான விடயங்கள் எல்லாம் நடைபெறுவதாக தான் கருதுகின்றேன் என்ற வகையிலும், தான் ஒரு பனங்காட்டு நரி தன்னை இந்த சலசலப்புக்கெல்லாம் அஞ்சப் போவதில்லை என்ற வகையிலே அவர் நாடாளுமன்றத்தில் இதுக்கான ஒரு பதிலடியை அவர் கொடுத்திருந்ததை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அது மாத்திரமல்ல, பல்வேறு சந்தர்ப்பங்களிலும் அவர் அந்த விடயத்தை அதாவது பெயரை குறிப்பிடாவிட்டாலும் இன்று தமிழரசு கட்சி சுமந்திரனுடைய முழுமையான கட்டுப்பாட்டுக்குள் இருக்கின்றது என்பதில் எல்லோருக்குமே வெளிப்படையான ஒன்று. முடிவுகள் அத்தனையுமே சி வி கே சிவஞானம் என்பவர் ஒரு ஒரு அவருடைய ஒரு பினாமியாக இல்லை அவருடைய ஒரு ஒரு மகுடி கூதுகிற பாம்பா அடங்குகின்ற பாம்பாகத்தான் சி வி கே சிவஞானம் பதில் தலைவர் என்ற நிலைமையில இருக்கின்றார். அவர் சுயாதீனமாக ஒரு முடிவுகளை எடுக்கக்கூடியவராகவோ இல்லை ஒரு நடுநிலையாக இந்த விடயங்களை எல்லாம் கையாளக்கூடிய ஒருவராகவோ அவர் இருக்கின்றாரா என்பது கூட ஒரு மிகப்பெரிய ஒரு ஐயப்பாட்டுக்குரிய ஒன்றாக தான் இருக்கின்றது. ஏற்கனவே உங்களுக்கு தெரியும் சி வி கே சிவஞானம் அவர்கள் எப்படி அவருடைய கடந்த காலம் என்பது இருந்ததென்று. விக்னேஸ்வரன் அவர்கள் முதலமைச்சராக இருந்தபோது இவர் ஒரு சபையினுடைய அவை தலைவராக இருந்தவர், ஒரு நடுநிலைமையாக இருக்க வேண்டியவர். அப்படி இருந்தும் அவர் இந்த சுமந்திரன் தரப்பு அணிக்கு தலைமை தாங்கி கொண்டு நம்பிக்கையில்லா பிரேரணையை கொண்டு போய் ஆளுநரிடம் கையளித்தவர் தான், நள்ளிரவிலே கொண்டு கையளித்தவர் தான் சி வி கே சிவஞானம். ஆகவே அன்றும் C V K C V Vigneswaran அவர்களுக்கு எதிராக சுமந்திரனுடைய விருப்பங்களை நிறைவேற்றுகின்ற ஒருவராகத்தான் அந்த பதவி கட்சிக்கான அந்த மதிப்பு மரியாதையை கடந்து சி வி கே சிவஞானம் சுமந்திரனுடைய ஒரு விசுவாசியாக, சுமந்திரனுடைய ஒரு ஏவலாளியாக செயல்பட்டார். இன்றும் அவ்வாறுதான் சுமந்திரன் சொல்வதை கிளிப்பிள்ளை போன்று செயல்படுகின்ற ஒருவராக தான் சி வி கே சிவஞானம் இருக்கின்றார். ஆகவே ஒரு கட்சி ரீதியாக முழுமையாக சுமந்திரனுடைய கட்டுப்பாட்டுக்குள் இருக்கின்ற போது நேரடியாக அவர் பெயரை குறிப்பிடாவிட்டாலும் ஸ்ரீதரன் ஸ்ரீதரன் தரப்பு சொல்கின்றபடியும் ஸ்ரீதரனை கட்சியிலிருந்து அகற்றுவதற்காக சுமந்திரன் தரப்பினுடைய ஒரு நகர்வாகத்தான் இதை அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். அதிலே உண்மை இல்லை என்று நாங்கள் கருதிவிட முடியாது. ஏனென்று சொன்னால் தமிழரசு கட்சியிலே இன்று எல்லோருக்குமே தெரிந்த விடயம், இன்று யாழ்ப்பாண தேர்தல் மாவட்டத்திலே, கிளிநொச்சி யாழ்ப்பாணத்தை உள்ளடக்கியதான யாழ்ப்பாண தேர்தல் மாவட்டத்திலே இன்று தமிழரசு கட்சி ஒரு கௌரவமான இடத்தை பெற்றது என்று சொன்னால் முழுக்க முழுக்க ஸ்ரீதரன் அவர்களால் தான் அது சாத்தியமானது. ஏனைய எட்டு வேட்பாளர்களும் இணைந்து கட்சிக்கென்று சேர்த்த வாக்குகளை விட இரண்டு மடங்கு வாக்குகளை தனிநபராக ஸ்ரீதரன் அவர்கள் பெற்றுக் கொடுத்திருக்கின்றார். ஏற்கனவே வடக்கு மாகாணத்திலே வன்னி தேர்தல் மாவட்டத்தை எடுத்துக்கொண்டால் அங்கும் ஒரு இரண்டாம் நிலை என்கின்ற, அதாவது தேசிய மக்கள் சக்தி அதிக ஆசனங்களை பெற்றுக்கொண்டு தமிழரசு கட்சி அங்கே ஒரு ஆசனத்தை பெறுகின்ற அளவுக்கு தான் நிலைமை இருந்தது. அது கிடைத்த ஒரு தேசிய பட்டியல் ஊடான ஆசனத்தை தான் சத்தியலிங்கம் அவர்கள் சென்றாரே தவிர ரவிகரன் அவர்கள் மட்டும்தான் அதிலே நேரடியாக அங்கே வெற்றி வருகின்ற நிலைமை இருந்தது. அதுவும் ஸ்ரீதரன் அவர்களை போன்று ரவிகரன் அவர்கள் அங்கே ஒரு மண்ணின் மைந்தனாக அந்த மக்களுடைய வாழ்வுரிமைக்காக தொடர்ந்தும் அந்த முல்லைத்தீவு மாவட்டத்திலே செயல்பட்டதன் காரணமாக அந்த மக்கள் ரவிகரன் அவர்களுக்கான ஒரு வாக்கு வங்கியாகத்தான் அங்கே அவருக்கான ஆதரவு விழுந்ததை தவிர தமிழரசு கட்சி வீட்டு சின்னம் என்பதற்காக அங்கு அவர்களுக்கு வாக்களிக்கப்படவில்லை. இங்கே ஸ்ரீதர் யாழ்ப்பாணத்தில் ஸ்ரீதரன் அவர்களுக்காக தமிழரசு கட்சிக்கு வாக்களிக்கப்பட்டு தமிழரசு கட்சிக்குரிய கௌரவம் பாதுகாக்கப்பட்ட போன்று முல்லைத்தீவு மாவட்டத்திலும் ரவிகரன் அவர்களுக்கான ஒரு வாக்காகத்தான் அங்கே விழுந்தது. கிழக்கு மாகாணத்தில் அது நிலைமை வேறு விதம் அங்கே. ஆனால் வடக்கே எடுத்துக்கொண்டால் இப்படியான ஒரு நிலைமை இருந்தது. ஆகவே வடக்கிலே தனக்கு எதிரான ஆதிக்க சக்திகளை கட்சிக்குள்ளாக வளரவிடக் கூடாது என்பதிலே சுமந்திரன் அவர்கள் மிக தெளிவாக காய் நகர்த்தி வருகின்றார். அந்த வகையில் தான் இதை ஒரு சந்தர்ப்பமாக வைத்து ஸ்ரீதரன் அவர்கள் விளக்கத்தை வழங்கி இருக்கின்றார். அது தொடர்பாக கட்சியினை கட்டுப்படுத்த முடியாது என்ற விடயமெல்லாம் தெளிவுபடுத்தி இருக்கின்றார். அப்படி இருந்தும் இவர்கள் விடாக்கொண்டன் கொடாக்கொண்ட நிலையில நின்று இந்த விடயத்தை கையாளுகின்றார்கள். கிடைத்த இந்த சந்தர்ப்பத்தை, என்றால் அவருடைய ஊதுகுழல் ஊடகங்கள் ஏதோ ஸ்ரீதரன் அவர்கள் ஏதோ தமிழின துரோகம் செய்து விட்டார் என்பதை போன்று அவர் தொடர்ந்து ஒரு இல்லாத ஒரு பொய்யை அவர்கள் உருவகப்படுத்தக்கூடிய ஒரு நிலைமை இருந்தது. ஏதோ ஸ்ரீதரன் மட்டும்தான் தமிழரசு கட்சிக்குள்ளே ஒரு இராணுவம் சார்பாக தமிழர்களுக்கு எதிரான ஒரு நிலைப்பாட்டில் செயல்படுகின்றார் என்பதாக அவர்கள் உருவகப்படுத்தி ஒரு பொது பிம்பத்தை கட்டியெழுப்ப முற்படுகின்றார்கள். அதாவது ஸ்ரீதரன் அவர்கள் உண்மையாகவே ஒரு தமிழர் விரோதமான முடிவை எடுத்து செயல்படுத்தி இருக்கின்றார். அதன் காரணமாக தமிழரசு கட்சியினுடைய நடவடிக்கை என்பது ஒரு நியாயமானது என்பதை போன்ற ஒரு நிலைப்பாட்டை அவர்கள் ஏற்படுத்தி, ஆகவே இது ஒரு முற்று முழுதாக ஒரு நாங்கள் ஒரு மறைமுகமாக அன்று அல்லாமல் ஒரு வெளிப்படையாக நேரடியாகவே இது ஸ்ரீதரனை முற்று முழுதாக இந்த அரசியல் அரங்கத்திலிருந்து அகற்ற வேண்டும், இல்லை இந்த தமிழரசு கட்சியிலிருந்து ஸ்ரீதரனை எப்படி ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு உள்ளூராட்சி மன்ற தேர்தல் வருகின்ற போது இந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய பங்காளி கட்சிகளை வலிந்து வெளியே தள்ளக்கூடிய அளவுக்கு இவர் எப்படியான யுக்திகளை கையாண்டாரோ அதே போன்று இப்போது ஸ்ரீதரனுக்கு தொடர்ச்சியாக குடைச்சலை கொடுப்பதன் ஊடாக அவரா அவரை கழுத்தை பிடித்து வெளியே தள்ளாவிட்டா தள்ளாத ஒரு நிலையிலும் அவராக வெளியே செல்ல வேண்டும் என்கின்ற நிலைக்க நோக்கித்தான் இவர் நகர்த்தி வருகின்றார். இதைத்தான் நாங்கள் தொடர்ச்சியாக திருகோணமலையிலே அவர் தலைவராக தெரிவு செய்யப்பட்டதற்கு பிற்பாடு ஸ்ரீதரன் அவர்கள் தானாக அந்த பதவியை விட்டு கொடுத்து விலகி நீதிமன்றத்தில் அந்த விடயங்கள் சவாலுக்கு உட்படுத்தப்பட்டிருக்கின்ற ஒரு நிலையிலும் ஸ்ரீதரன் அவர்கள் கட்சிக்குள்ளே ஒரு பலம் பொருந்திய ஆளாக இருக்கின்றார், மக்கள் செல்வாக்கு மிக்க ஒருவராக இருக்கின்றார். அப்ப தமிழரசு கட்சியிலிருந்து முற்றுமுழுதாக அவரை வெளியேற்றி விட்டால் முழு முழுமையாக நூறு வீதம் தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள் கட்சி வந்துவிடும். தான் நினைத்தவற்றை செய்யலாம், சாணக்கியனை வைத்துக் கொண்டு தான் நினைத்தவற்றை செய்யலாம், சி வி கே சிவஞானத்தை வைத்துக் கொண்டு கட்சியையும் சாணக்கியனை வைத்துக் கொண்டு பாராளுமன்ற தெற்கிலங்கை அரசியலையும் தன்னால் கையாண்டு விட முடியும் என்று சுமந்திரன் அவர்கள் நம்புகின்றார். ஆகவே அதை நாங்கள் மறுப்பதற்கு இல்லை.
இவ்வளவு நேரம் கூறிய விடயம் ஒன்று தெளிவாக தெரிகின்றது. சுமந்திரன் ஒரு நிகழ்ச்சி நிரலில் செயல்படுகிறார் சாணக்கியனை வைத்துக்கொண்டு. ஆனால் விடயங்களை நாங்கள் உண்மையாகவும் பார்க்க வேண்டும். இப்போ ஸ்ரீதரன் அவர்கள் இராணுவத்தில் இருந்தவருக்கு வாக்களிப்பது என்று சொல்லும் பொழுது அது உண்மையிலே தமிழ் மக்கள் இப்போ பாருங்கள், புலம்பெயர்ந்த நாடுகளில் போராடுகிறார்கள், அந்த இராணுவ அதிகாரியை தடை செய்யணும், இந்த இராணுவ அதிகாரியை தடை செய்ய வேண்டும் என்றெல்லாம் கூறுகிறார்கள். இராணுவத்துக்கு ஸ்ரீதரன் அவர்கள் போய் வாக்கு போடுவது அது ஒரு நியாயமான ஒரு விடயம் தானே. இவர்கள் க கையில் எடுத்து இது தொடர்பாக நடவடிக்கை எடுப்பது.
உண்மையில இதிலே என்னவென்று சொன்னால், இப்ப இவர்கள் ஆதாரபூர்வமாக இவர்கள் நினைத்தால் அந்த வாக்கெடுப்பு தொடர்பான தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் மூலமாகவோ இல்லை வேறு ஏதோ ஒரு வழிமுறைகளிலே அதை நிச்சயமாக இவர்கள் வெளிப்படுத்த முடியும். இது ஒரு ரகசிய வாக்கெடுப்போ ரகசிய விடயம் அல்ல. இதை நினைத்தால் இவர்கள் அதை வெளிப்படுத்த முடியும். ஆனால் இவர்கள் அந்த ஒரு அந்த ஒரு ஒரு செய்தியை மட்டும் வைத்து கொண்டு ஸ்ரீதரன் அவர்கள் ஒரு தமிழர் விரோதமான முடிவை எடுத்து விட்டார், தமிழர்களை அளித்த இராணுவத்துக்கு இவர் ஒரு உயரிய பதவியை பெற்றுக் கொடுப்பதற்கு இவர் தன்னுடைய வாக்கை பயன்படுத்தி விட்டார் என்பதாக இவர்கள் அந்த செய்கின்ற அந்த வலிந்த பிரச்சாரம் என்பது உண்மையிலே ஒரு நியாயப்பாடான ஒன்றாக தெரியவில்லை. அதை நாங்கள் அப்படி பார்க்கவும் முடியாது. யார் இதை சொல்வது என்கின்ற ஒன்று இருக்கின்றல்லவா? இந்த சுமந்திரன் இதை சொல்கின்றார் என்று சொன்னால் ஒரு நாளல்ல இரு நாளல்ல எத்தனை ஆண்டுகள் விசேட அதிரடிப்படையை பாதுகாப்பாக வைத்துக் கொண்டு இந்த எங்களுடைய மண்ணிலே இவர் உலாவினார். அப்ப அந்த விசேட அதிரடிப்படையுடைய கைகளிலே இரத்தக்கரை இல்லையா? தமிழர்களுடைய இரத்தக்கரை இல்லையா? தமிழக இனஅழிப்பு செய்த இராணுவம் இல்லையா? அது தமிழர்களை கொன்றொழித்த இராணுவத்தையே தன்னுடைய பாதுகாப்பரனாக வைத்துக் கொண்டு தமிழ் மக்களுடைய நிலத்திலே அந்த மண்ணிலே தமிழ் மக்களுடைய வலம் வந்ததை ஒரு கௌரவமாக நினைத்தவர் தான் சுமந்திரன். சுமந்திரனுக்கு என்ன தகுதி இருக்கின்றது?
இதே கட்சியிலே யாராவது கேள்வி கேட்கின்றார்களா? இல்லை இந்த சி வி கே சிவஞானத்துக்கு இது தொடர்பான எந்தவித ஒரு கேள்வி கேட்கக்கூடிய ஒரு தைரியம் இல்லையா அவரிடம்? ஒரு கட்சி ரீதியாக நீங்கள் இது ஒரு பச்சாதாபம், ஒரு முதலை கண்ணீர் வடிப்பதை போன்று ஏதோ தமிழ் மக்களுக்கு எதிராக தாங்கள் அநீதி இழைத்தவரை நாங்கள் கட்சி ரீதியாக ஒரு தண்டிக்கின்றோம் என்பதாக காட்டி தங்களை புனிதர்களாக்குவதற்கும் தங்களுக்கு வெள்ளையடிப்பு செய்வதற்கும் முற்படுகின்றார்கள். இப்போது இவர் ஒரு முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர், எந்த முக்கியத்துவமற்ற ஒருவர். ஆனால் இப்போது கூட அந்த எம்எஸ்டி என்று சொல்லப்படுகின்ற ஒரு பாது அரசாங்கத்தால் நியமிக்கப்படுகின்ற பாதுகாவலரை இவர் க கைத்துப்பாக்கியோடு தன்னோடு அழைத்து திரிகின்றார் என்று சொன்னால் இது அவர் தனியார் பாதுகாப்பை கோரவில்லை. இதை சுமந்திரன் அவர்கள் வெளிப்படுத்த முடியுமா? இன்றும் சுமந்திரன் அவர்கள் இங்கே நடமாடுகின்ற போது பாதுகாப்பு அமைச்சினால் வழங்கப்படுகின்ற ஒரு பாதுகாப்பு உத்தியோகத்தரோடு தான் அவர் நடமாடுகின்றார். அது அவர் என்ன வானத்திலிருந்து குதித்து வந்த தேவதூதரா? இல்லை அவர்களுடைய கைகளிலே ரத்த தமிழர்களுடைய இரத்தக்கரை இல்லையா? தாங்களுக்கு ஒரு தேவை என்றவுடன் இதை பயன்படுத்தி கொண்டு ஸ்ரீதரனை இந்த அர அரங்கத்திலிருந்து அகற்ற வேண்டும் என்பதற்காக அவர்கள் இந்த விடயங்களை எல்லாம் செய்கின்றார்களே தவிர, உண்மையிலே அப்படி ஸ்ரீதரன் அவர்கள் செய்திருந்தால் அதை வெளிப்படுத்திவிட்டு, ஆதாரபூர்வமாக வெளிப்படுத்திவிட்டு அதை அவர்கள் அது உரிய வகையில் அணுக வேண்டும். அதை சந்தர்ப்பமாக வைத்துக் கொண்டு கட்சியிலே தங்களுடைய நிகழ்ச்சி நிரலை முன்னெடுக்க வேண்டும் என்று அவர்கள் எடுக்கின்ற முயற்சியை நாங்கள் இதை காரணம் காட்டி அதை நாங்கள் முற்றுமுழுதாக ஆமோதித்து விட முடியாது என்பதுதான் என்னுடைய ஆணித்தரமான நிலைப்பாடு.
<laughs> என்னவோ இராமேந்திரன், ஒன்று மட்டும் தெளிவாக தெரிகிறது, இந்த கட்சிகள் எல்லோருமே அதில் இருக்கின்ற உறுப்பினர்கள் எல்லா, அது எந்த கட்சியாக இருக்கட்டும், தமிழரசு கட்சியை பாருங்கள், தேர்தல் முடிந்த நாளிலிருந்து இதுவரையில் பதவி பதவி பதவி. மக்களை பற்றி ஏதாவது சிந்தித்தார்களா? இந்த வெள்ளம் வந்த பொழுது, இந்த புயல் வந்த பொழுது மக்களை போய் பார்த்தார்களா? இல்லை. மற்றவர்கள் அவர்களுக்கான உதவிகளை வழங்கி கொண்டிருக்கிறார்கள், இவர்கள் இந்த பதவிக்காக அலைஞ்சு திரிந்து கொண்டிருக்கிறார்கள். சுமந்திரனை எப்படி வீட்டுக்கு அனுப்பினார்? மற்றவர்களை அம வீட்டுக்கு அனுப்பினால்தான் எல்லாம் ஒரு சரியான சமப்படுத்தக்கூடிய மாதிரியான நிலைமையை ஏற்படுத்தலாம். இல்லையென்றால் இந்த தமிழரசு கட்சியில் இருக்கின்ற நாடாளுமன்ற உறுப்பினர்களை வைத்துக்கொண்டு சுமந்திரன் தன்னுடைய வாலை ஆட்டி கொண்டிருப்பார் என்பதைத்தான் இந்த நேரத்தில் கூறிக்கொண்டு இன்றைய அரசியல் கலை நிகழ்ச்சியில் இணைந்து தமிழரசு கட்சிக்குள் இருக்கின்ற உள்கட்சி பிரச்சனை, இப்பொழுது அந்த கட்சியில் ஸ்ரீதரனை நீக்குவதும் கட்சியிலிருந்து விலகுவதும் கட்சியை பலவீனப்படுத்துவதும் போல் ஒரு நிலைமை ஏற்பட்டிருப்பதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. பொறுத்திருந்து பார்ப்போம் எவ்வாறு இந்த நிலைமைகள் மாறுகின்றன என்று. நன்றி ராமேந்திரன், இந்த விடயங்களை உயிரோடை தமிழ் உறவுகளோடு பகிர்ந்து கொண்டமைக்காக அன்பர்கள் சார்பாக நன்றி குறிக்கொண்டு மீண்டும் இன்னும் ஒரு நிகழ்ச்சி இணைந்திருப்போம். அதுவரைக்கும் நன்றி, வணக்கம்.
நிச்சயமான நன்றி, வணக்கம்.
எமது பார்வையாளர்களுக்கு வணக்கம். மக்களின் குரலாய் ஓங்கி ஒலிக்கும் இலக்கு மின்னிதழ் மற்றும் உயிரோடை தமிழ் வானொலி ஆகிய இவ்விரு ஊடகங்களும் உங்களைப் போன்ற எமது நேயர்கள் நண்பர்களின் ஆதரவிலேயே இயங்கி வருகின்றன. மிக குறைந்த வளங்களுடன் பல இடர்கள் மற்றும் தடைகளை தாண்டி பயணிக்கும் எமது ஊடகங்களின் பணிகள் மேலும் வளர உங்களால் முடிந்த நிதி உதவியை வழங்கி இன்னும் காத்திரமான செயற்பாடுகளை முன்னெடுக்க உதவுமாறு மிகவும் பணிவன்புடன் வேண்டி நிற்கின்றோம். உங்கள் பங்களிப்பு உங்களின் உரிமை குரலாய் ஓங்கி ஒலிக்கும். நன்றி.